இப்போ சூரியன் தான் பரம்பரை, புரியுதுங்களா? இப்ப பரம்பரை பரம்பரையா மன்னர்கள் தான் அந்த பேரோட வருவாங்க. இப்ப ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி அப்பாவுடைய பேர், தாத்தாவுடைய பேர், அந்த வாரிசுகளுடைய பெயர்லயுமே இருந்துருச்சுன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த பிதுர் தோஷமே நீங்கும்னு சொல்லப்படுது. இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா எனக்கு 10ஆம் அதிபதி சூரியன், சிம்ம ராசிக்குரியவர், புரியுதுங்களா? சீலம் அப்படின்னா புகழ், பெரிய அப்படின்னு அர்த்தம். இதற்குறிப்பவர் யார் அப்படின்னா சூரியன் தான். இப்ப சத்திய சீலன்னா லக்னாதிபதி 10ஆம் அதிபதி ரெண்டையும் கனெக்ட் பண்ணி வச்சதுனால எங்க ஃபேமிலிலேயே ஒரு இன்ஸ்டியூட் கட்டுற அளவுக்கு, ஒரு குருகுலம் அளவுக்கு போயிருக்கிறது நான் மட்டும்தான்.
குருகுலம்.
பெயர் வந்து இப்பொழுதைக்கு குறைந்த ஒரு 3 மாதத்திலேயே என்ன பண்றாங்கன்னா பெயர் வைத்தியாகணும், சர்டிபிகேட் வாங்கணுன்றது கவர்மெண்ட் ரூல்.
ஆமா.
அதனால 3 மாதத்துக்குள்ள நீங்க வந்து அந்த ஜாதகம் கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. என்ன லக்னம் என்ன ராசி அந்த சார்ட் தெரிஞ்சா போதும்.
ஆயுதம் ஏந்திய தெய்வ படங்களை வீட்டில் வைக்கக்கூடாது என்று சொல்கிறார்களே, திருவேற்காடு கருமாரியம்மன் படம் அந்த மாதிரி வகையான படங்களை வைக்கலாமா?
இந்த சூலம், வேல் இது எல்லாம் நம் உடல் சக்திகளை பற்றி சொல்லுவது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப சூலம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் சக்திகள், மும்மூர்த்திகளுடைய அம்சம். வேல் வந்து நம்மளுடைய உடற் சக்தியின் வெளிப்பாடு.
வேலை இடத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது, என்ன செய்வது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறைய எதிரிகள் தொந்தரவு இருக்குன்னா அவிட்ட நட்சத்திரத்துல நரசிம்மரை வணங்குங்கள், நல்ல மாற்றம் என்பது இருக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இது உங்களுக்கான பகுதி, நேயர் விருப்பம் பகுதி. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்களை, உங்க மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு எழுதி அனுப்பியிருந்தீங்க. அது எல்லா கேள்விகளையும் இன்னைக்கு சார் கிட்ட நான் கேட்க போறேன். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்விக்குறியை ஆச்சரியக்குறியாக மாற்றி அமைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்ணீர் மல்க கமெண்ட் செக்ஷன்ல கேள்வியின் வாயிலாக நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க சார். அவங்க சார்பா ஒரு ஒரு கேள்வியா நான் அவங்க கிட்ட கேட்கிறேன், நீங்க அவங்களுக்கு தெளிவான விடைகள் கொடுக்கணும் சார்.
நிச்சயமாம்மா.
முதல் நேயர் பிரியா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கிறதா? குறிப்பாக மன வலிமை பெற வழி சொல்லுங்கள். இரண்டும் கேட்டிருக்காங்க, உடல் மற்றும் மனம்.
உடம்பு பிரச்சனை இருக்குதுனாலே இது 6ஆம் பாவத்தோடைய வெளிப்பாடு தான். ஸ்ரீரங்கநாதரை வழிபடுவது, அதிலும் குறிப்பாக ரேவதி நட்சத்திர காலகட்டங்கள்ல வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி வழிபாடு செய்யறதன் மூலம் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது சதயம், அஸ்வினி இந்த நட்சத்திரத்துல முதல் முதலாக மருந்து எடுத்துக்கோங்க. மருத்துவரை ஆலோசனை பண்ணி கண்டிப்பா மனோ வலிமை, உடல் வலிமை நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக கீதாஞ்சலி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வீட்டில் நிறைய பூரான் பல்லி போன்ற விஷ ஜந்துக்கள் வருகிறது, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கீதாஞ்சலி எல்லா வீடியோலையுமே கமெண்ட் பண்றாங்க.
அதாவது பள்ளி பூரான் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி கான்செப்டை நமக்கு சொல்றதுமா விஷ ஜந்துக்கள். அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா தெய்வ சக்தி குறைவாக இருப்பதினுடைய அடையாளம். ஆகையினால வீட்டுல வந்து பழுதா இருந்துச்சுன்னா பூசி பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு கணபதி ஹோமம் செய்யறது நல்லது, அதற்கு பின் வராது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா, நன்றி. அடுத்ததாக விருக்ஷா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா நீங்க வாஸ்து கேள்வி, வாஸ்து ரீதியாக சொல்லக்கூடிய குறிப்புகளை அபார்ட்மெண்ட் வீட்டில் எங்களால் செய்ய முடியலை, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
விருக்ஷா கண்டிப்பா பேரை நீங்களும் என்ன பண்ணணும்னா கவனமாக வத்திக்கணும்.
மாத்திக்கணும். விருட்சம் தானே சார், அது கூட தப்பா?
ஷா அப்படின்றது, ஷா அப்படின்றது என்ன பண்ணக்கூடாதுன்னா விருட்சம்னு கூட வச்சிடலாம். பொதுவாமா நம்மளுடைய பெயர்கள்ல இயற்கை சம்பந்தப்பட்ட பேரே வரக்கூடாது. மின்னல், நிலா, நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நீலம், நீலமேகம், இந்த மாதிரி இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே என்ன பண்ணக்கூடாதுன்னா கொடுக்கக்கூடாது.
வரக்கூடாது.
நதிகளுடைய பெயர் வரக்கூடாது. மரம், செடி, முல்லை, இப்படிலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா பெயர்கள் வந்து அதெல்லாம் வைக்கக்கூடாது.
ரோஜா அதெல்லாம்
அதெல்லாமே நிறைய சர்ச்சைகளை உருவாக்கக்கூடிய பெயர்கள். நம்ம வெளியில ரோஜான்றதுனால வெளியில நம்ம எப்படி வேணாலும் பார்க்கலாம், ஆனா உள்ளதான் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் பெயர் வைக்கும் பொழுது லக்ன பாவத்தன்மையெல்லாம் இப்போ உதாரணமா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்ல கடமைப்படுறேன். இப்ப என்னுடைய பெயரை நீங்க எப்படி சொல்றீங்க? சிவ கு சத்திய சீலன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப எங்களுடைய பரம்பரையிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிட சாஸ்திரத்துல எங்க குடும்பத்துல எல்லா தலைமுறையிலுமே ஒருத்தர் வந்து தெளிந்து வைத்திருப்பார். அதை பார்த்துதான் நாங்க பேரே வைப்போம், புரியுதுங்களா? எங்க குடும்பத்துல எல்லாருடைய பெயர்லயுமே சீலன் இருக்கும், புரியுதுங்களா? சீலன் அப்படின்றது எங்களுக்கு பரம்பரை உரிச்சொல் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இந்த இடத்துல வச்சுக்கலாம். அதாவது இப்போ சூரியன் தான் பரம்பரை, புரியுதுங்களா? இப்ப பரம்பரை பரம்பரையா மன்னர்கள் தான் அந்த பேரோட வருவாங்க. இப்ப ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இந்த மாதிரி அப்பாவுடைய பேர், தாத்தாவுடைய பேர், அந்த வாரிசுகளுடைய பெயர்லயுமே இருந்துருச்சுன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த பிதுர் தோஷமே நீங்குன்னு சொல்லப்படுது. புகழுடைய உச்சிக்கே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போவாங்க. இப்ப எனக்கு எப்படி பேர் வச்சிருக்காங்கன்னா, நான் வந்து விருச்சிக லக்னம். நான் வந்து என்ன விருச்சிக லக்னம், அது செவ்வாயோடது. செவ்வாயினாலே சத்தியம், முருகன், இது சம்பந்தப்பட்ட பேர். இப்ப எனக்கு ஃபர்ஸ்ட்லேயே சத்தியன்னு வச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்போ என்னுடைய பெயர்ல 10ஆம் அதிபதியினுடைய பெயர் இருந்தால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தொழில உச்சம் அடைவேன். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா எனக்கு 10ஆம் அதிபதி சூரியன், சிம்ம ராசிக்குரியவர், புரியுதுங்களா? சீலம் அப்படின்னா புகழ், பெரிய அப்படின்னு அர்த்தம். இதற்குறிப்பவர் யார் அப்படின்னா சூரியன் தான். இப்ப சத்திய சீலன்னா லக்னாதிபதி 10ஆம் அதிபதி ரெண்டையும் கனெக்ட் பண்ணி வச்சதுனால எங்க ஃபேமிலிலேயே ஒரு இன்ஸ்டியூட் கட்டுற அளவுக்கு, ஒரு குருகுலம் அளவுக்கு போயிருக்கிறது நான் மட்டும்தான்.
குருகுலம்.
மற்றவங்க எல்லாமே டாக்டர்ஸ் தான். அது போல எங்க ஃபேமிலியில எல்லா பேர் முன்னாடியும் சிவ இருக்கும், புரியுதுங்களா? இப்ப சிவ என்பது 10ஆம் அதிபதி, எனக்கு சூரியனாகத்தான் வருகிறார். அப்ப என்னன்னா இந்த பெயரை லக்னாதிபதி 10ஆம் அதிபதி என்னவா ஆகணுமோ அந்த காரகத்துவத்திற்கு உட்பட்ட சொல்லை இணைக்கிறது தான் வெற்றி. நீங்க கிட்டத்தட்ட நம்ம ஒரு 7-8 வருடமாக சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? இந்த 7-8 வருடத்திலும் ஒவ்வொரு முறை நீங்க சிவக்கு சத்தியசீலன், சிவக்கு சத்தியசீலன் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு 10ஆம் அதிபதி மிகப்பெரிய வலு. நீங்க நல்லா பார்க்கலாம், நல்ல பார்வையாளர்கள், ஜோதிடத்துறையில நல்ல அதிக வியூஸ், நல்ல அதிக கமெண்ட்ஸ், நல்ல மக்கள், இது எல்லாம் நம்மளுடைய முயற்சியை தாண்டி இந்த அதிர்ஷ்டம் நமக்கு ஒரு விதத்தில் வேலை செய்கிறது. அப்ப என்னன்னா காரணம் அப்படிதான்.
உங்களுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லணும்.
கண்டிப்பா எங்க தாத்தாவுடைய கொள்கை, எங்க தாத்தா டீச்சிங் தான், டீச்சர் தான், கல்வித்துறை தான். அப்போ அவருடைய ஜீன் அப்படியே என்ன ஆகுதுன்னா நடக்கிறது. அப்போ நல்லா அதுல புரிஞ்சுக்கணும், பெயர் வைக்கும் பொழுது லக்னத்தையும் அதிபதிகளை பொறுத்து உங்க லக்னத்துக்கு யாரு சுபரோ அதற்கு உரிய கிரகக்காரகத்துவ வார்த்தைகள் இருக்கும், அதை இணைச்சுதான் நீங்க என்ன பண்ணணும்னா வைக்கணும். அப்பதான் அந்த பேர் வந்து சக்சஸ் ஆகும். அதுதான் பெயர்ல இருக்கக்கூடிய பெயர் வைக்கக்கூடிய முறை.
ஓகே சார், இப்போ வந்து குழந்தை பிறந்திருக்குனாக்க எந்த காலகட்டத்துக்குள்ள பெயர் வைக்கணும், நாங்க எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணணும் சார்? அப்படி ஏன்னா எங்க பிள்ளைங்க எல்லாமே சூப்பர் ஸ்டார்ஸ் ஆகணும் சார், அதற்காக.
ஆம், அதாவதுமா பெயர் வந்து இப்பொழுதைக்கு குறைந்த ஒரு 3 மாதத்திலேயே என்ன பண்றாங்கன்னா பெயர் வைத்தே ஆகணும், சர்டிபிகேட் வாங்கணுன்றது கவர்மெண்ட் ரூல்.
ஆமா,
அதனால 3 மாதத்துக்குள்ள நீங்க வந்து அந்த ஜாதகம் கூட பார்க்கணும்னு அவசியம் இல்லை. என்ன லக்னம் என்ன ராசி அந்த சார்ட் தெரிஞ்சா போதும், அதுல நம்ம பார்த்து பண்ணிடலாம்.
time of birth, date of birth தெரிஞ்சா நீங்களே அதையும் சொல்லிடுவீங்க.
தெரிஞ்சாலே போதும், கண்டிப்பா சொல்லிடலாம். ஆனா மக்கள் என்னால இப்பெல்லாம் மாடர்னா பாக்குறாங்க. பேர்ல வந்து 2 அர்த்தம் இருக்கணுமா, 2 பேர் வரணும்.
ஓ,
அதாவது தனித்த கிரகம் என்னைக்குமே பாழ். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ 2 பேர் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நீங்க 2 கிரக சேர்க்கை புரியுதுங்களா? இப்ப சத்திய சீலன் அப்படின்னா செவ்வாய் சூரியன். ஒரு விதத்துல எடுத்துக்கணும்னா இதோட நெகட்டிவ் வந்து கோபம், அது அந்த வளர்ச்சி வைராக்கியம் அதையும் கொடுக்கும். ஆனா என்னன்னா அந்த செவ்வாய் சூரியன் என்பது அடக்கி ஆளுதல், நமக்கு தலைமை பொறுப்பை வந்து கொடுக்கும், முருகனுடைய காம்பினேஷன், புரியுதுங்களா? அப்போ நல்லா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இது போல இரட்டை பெயர்லயே அந்த பேருடைய தன்மையில என்ன பண்ணிக்கலாம்னா அவங்க குணாதிசயங்களை கிரக சேர்க்கையை கண்டுபிடிச்சிடலாம், புரியுதுங்களா? அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சாகணும்.
அருமை சார், தெளிவான விளக்கம் எங்களுக்காகவே கொடுத்தீங்க, நன்றி. அடுத்ததாக கல்பனா மூர்த்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் சொல்லுங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மணி அட்ராக்ஷன் டிப்ஸ்க்காகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அக்டோபர் மாதம் வந்து வகுப்பு போட்டிருக்கிறோம்.
கிளாஸ்
மிக குறைந்த கட்டணத்தில் அனைவரும் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயன்படும் வகையில் அக்டோபர் மாதம் 18, 19, 20 3 நாள் பிரம்ம முகூர்த்தம் 4 மணியிலிருந்து 6 மணி வரை 2 மணி நேர பிரம்ம முகூர்த்த வகுப்பு. இந்த வகுப்பில் அஷ்டமங்கல யோகம், ஸ்ரீ சக்கர வசியம், தீபாவளி குபேர பூஜையை சிறப்பாக செய்யக்கூடிய அத்துணை சூக்ஷமங்களும், மகாலட்சுமி அகத்தியர்களுடைய மகாலட்சுமிக்குரிய கவசங்கள் என அத்துணையும் சொல்லப்பட இருக்கிறது. இதற்கு முன்பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8098994156 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனை புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஜூம் வழியா நடக்குது, நிறைய டிப்ஸ் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, நிச்சயமா பண்ணுங்க, நன்றி.
ஐயா, அடுத்ததாக லாவண்யா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சவுத் ஃபேசிங் வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எல்லா ஃபேஸ் வீட்டிங்ல இருக்கலாம். ஆனா என்னன்னா அங்கங்க இருக்கிறது வந்து எல்லாமே கரெக்டா இருக்கணும், சரியா இருக்கணும்,
ஓகே, சரியா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? அதுவும்
வாஸ்துப்படி இருக்கணும். இப்ப அதை எல்லா வீட்லயுமே தென்கிழக்கு தான் அடுப்பு, புரியுதுங்களா? எல்லார் வீட்லயுமே வரவேற்பறை தான் பூஜை அறை, தென்மேற்கு வடமேற்கு பெட்ரூம், இந்த கான்செப்ட் இருந்தாலே போதுமானது.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. அடுத்ததாக திலகம் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா சுவாமி படம், அதாவது ஆயுதம் ஏந்திய தெய்வ படங்களை வீட்டில் வைக்க கூடாது என்று சொல்கிறார்களே, திருவேற்காடு கருமாரியம்மன் படம் அந்த மாதிரி வகையான படங்களை வைக்கலாமா? அம்மன் சூலமும் கத்தியும் வைத்திருக்காங்களே, நீங்க தான் பதில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா நிறைய பேர் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இந்த சூலம், வேல் இது எல்லாம் நம் உடல் சக்திகளை பற்றி சொல்லுவது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப சூலம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முப்பெரும் சக்திகள், மும்மூர்த்திகளுடைய அம்சம். வேல் வந்து நம்மளுடைய உடற்சக்தியின் வெளிப்பாடு. இப்ப அருவாள், புரியுதுங்களா, கத்தி, ஈட்டி இது போன்று இருக்கிறது தான் கண்டிப்பா என்ன பண்ணக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது. அதனால அதை தவிர்த்துக்கலாம். கருமாரியம்மன்லாம் சாந்த ஸ்வரூபிணி தான், தாராளமா வச்சுக்கலாம்.
ஓகே, நிச்சயமா வச்சுக்கலாம், கவலைப்படாதீங்க. நன்றி. அடுத்ததாக மகா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா வசிய மருந்து முறிய எந்த பூஜை செய்ய வேண்டும்?
இதுக்கும் பூஜைக்கு சம்பந்தமே கிடையாது. பூசணிக்காய் சாறு தொடர்ந்து ஒரு 15 நாள் சாப்பிடுங்க, ஆட்டோமேட்டிக்கலி வெளியே வந்துடும்.
ஓகே, நிச்சயமா செய்யுங்கம்மா. நன்றி. அடுத்ததாக சித்ரா வடிவேல் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ஐயா எங்கள் வீட்டில் தென்கிழக்கில் சமையல் அறை உள்ளது, இது சரிதானா, சரியான வாஸ்து தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா சரியான வாஸ்து தான்மா.
ஓகே, நீங்க கவலைப்படாதீங்க, சூப்பரா அமைச்சிருக்கீங்க. நன்றி. அடுத்ததாக ஹரீஷ்குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வேலை இடத்தில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது, என்ன செய்வது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிறைய எதிரிகள் தொந்தரவு இருக்குன்னா அவிட்ட நட்சத்திரத்துல நரசிம்மரை வணங்குங்கள், நல்ல மாற்றம் என்பது இருக்கும்.
ஓகே, இதோட அடிஷனல் கொஸ்டினாக்கா அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வேலையில் அடுத்த கட்ட ப்ரமோஷன் வேண்டும் என்றால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நரசிம்மரை வழிபட்டாலே அந்த தடை நீங்கி ப்ரமோஷன் நிச்சயமா கிடைக்குமா அவிட்ட நட்சத்திரத்தில்.
அது என்னைக்கு வழிபடணும் சார்? அதுவும் அன்னைக்கே தான். ஓகே, நிச்சயமா செய்யுங்க ஹரிஷ். நன்றி. அடுத்ததாக ராஜசேகர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, வேலையில் பண வரவு அதிகரிக்க என்ன செய்யணும், சம்பள உயர்வுக்கு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகேம்மா, இந்த ஸ்மார்ட் ஒர்க் தான் நம்ம நிறைய பண்ணணும். ஸோ அதுக்கு ஸ்மார்ட் ஒர்க்கில் நீங்கள் நிறைய பிரில்லியன்ட் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபடுவது, அதுவும் சகஸ்ராலிங்க வழிபாடு ரொம்ப நல்லது. காஞ்சிபுரம் ஏகம்பரநாதர் ஆலயத்தில் இந்த சகஸ்ரா லிங்கம் இருக்கிறது. அவரை ஒரு முறை அஸ்வினி நட்சத்திரத்தில் வழிபட்டு பாருங்கள், மேன்மை கிடைக்கும்.
நிச்சயமா செய்யுங்க. நன்றி.
அடுத்ததாக அனிமா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, எங்கள் வீட்டில் தென்மேற்கு திசையில் சாலை இருக்கிறது, அது பூர்வீக வீடு சொத்து, அதனால அதை விற்க முடியாது, நாங்கள் வேற வீடு கட்டி கொண்டு இருக்கிறோம், பூர்வீக வீட்டின் தாக்கம் இந்த வீட்டில் இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அந்த தென்மேற்கு பிரச்சனை திரும்ப தவறு பண்ணாம கட்டுனா ஓகே. ஏன்னா எந்த ஒரு வீட்டுல நம்ம இருக்கிறோமோ அது தொடர்புடைய வீடு தான் வாஸ்துல அமையும். இப்போ உதாரணமா நம்ம வீடு வடகிழக்கு பாதிச்சிருக்கு, வாடகை வீட்டுக்கு போங்கன்னா வடகிழக்கு பாதிச்ச வீடே தான் அவங்களுக்கு கடவுள் கொண்டு வந்து விடும். அதுதான் யூனிவர்ஸ் லா. ஸோ அதனால அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் கவனித்து பண்ணுங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
ஓகே, நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா, நன்றி. மித்ரா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காங்க, லக்ஷ்மி பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுக்கு நம்ம நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறோம், அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்கம்மா.
ஓகே, நம்மளுடைய நிகழ்ச்சியிலே நிறைய விளக்கம் கொடுத்திருக்காரு சார், நிச்சயமா பாருங்க.
பதிவு கொடுத்துருக்கேன்.
சார், இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விடைகள் கொடுத்தீங்க. கேள்விக்குறியாக முடங்கி கிடந்து அவங்க வாழ்க்கையை ஆச்சரியக்குறியாக மாற்றி அதிசயிக்கும் வகையில அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. கோடான கோடி நன்றிகள்.
நன்றிகள்மா. வெற்றிவேல் முருகா.